CHENNAI SILKS தீயை அணைக்க முடியாததற்கு முக்கிய காரணமே புகைதான் என்று தீயணைப்புத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கட்டடத்தில் அவசர கால வழிகளும் போதிய அளவில் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை TNAGAR வடக்கு உஸ்மான் சாலையில் உள்ள தி CHENNAI SILKS மற்றும் குமரன் நகைக்கடையில் மே 31ஆம் தேதி அதிகாலை 4 மணி அளவில் தீ பிடித்தது. தீயை அணைக்கும் பணி 28 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்து வந்தாலும் முழுமையாக அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. தீயை அணைக்க தீயணைப்புத்துறையினர் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினாலும் தீயை அணைக்க முடியாமல் போராடி வருகின்றனர். 7 மாடி கட்டிடம் இடிந்து விழத் தொடங்கியது. மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள தீயணைப்பு வீரர்களுக்கு பெரும் சவாலை ஏற்படுத்தியிருக்கிறது. தீயை கட்டுக்குள் கொண்டு வர போராடி வரும் அதிகாரி ஒருவர் கூறுகையில், CHENNAI SILKS மற்றும் குமரன் நகைக்கடை 7 மாடி கட்டடத்துல செயல்பட்டு வந்துச்சு. முதல் தளத்துல பட்டுப்புடவைகள் பிரிவும், இரண்டாவது தளத்துல பலரக சேலைகள் பிரிவும், மூன்றாவது குழந்தைகளுக்கான ஆடைகள் மற்றும் விளையாட்டு பொருட்கள் பிரிவும், நான்காவது தளத்துல சிறுவர் சிறுமியர்களுக்கான ஆடைகள் பிரிவும், ஐந்தாவது தளத்துல ஆடவர்களுக்கான பிரிவும், ஆறாவது தளத்துல வீட்டு அலங்கார பொருட்கள் பிரிவும், ஏழாவது தளத்துல நவீன ரக ஆடைகள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் பிரிவும் செயல்பட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம மொட்டை மாடியில பிளாஸ்டிக் கூரையிலான ஊழியர்களுக்கான உணவகம் செயல்பட்டு வந்துச்சு. தீ விபத்தை பத்தி எங்களுக்கு தகவல் கிடைச்சதும் உடனடியா அங்க போய் பார்த்தோம். அப்போ கட்டடத்துக்குள்ள இருந்து புகை மட்டுமே வெளியே வந்துட்டு இருந்துச்சு. புகை மூட்டத்தால வீரர்கள் கண் எரிச்சலால ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. உள்ள போகிறதுக்கான அவசர வழிகளும் போதிய அளவுல இல்ல. இதனால புகைய கட்டுப்படுத்த முயற்சி பண்ணோம். ஃபோம் காம்பவுண்ட்ன்ற ரசாயன கலவைய ஸ்கைலிப்ட் இயந்திரம் மூலமா எல்லா தளங்கள்ல இருக்க ஜன்னல்கள் வழியா உள்ள அடிச்சோம். அந்த கலவை தெளிக்கப்பட்டதும் நுர சூழ்ந்து தீய கட்டுப்படுத்தோம்னு நினைச்சோம். ஆனா தீ கட்டுக்குள்ள வரல. ஒவ்வொரு தளமா தீ மலமலன்னு பரவுச்சு. அதிக வெப்பத்தால 100 அடி தொலைவுல இருந்தே தீய அணைக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். கட்டடத்தை நெருங்க முடியாததுனால தீய அணைக்கிற பணியில பாதிப்பு ஏற்பட்டுச்சு. கட்டடத்துக்குள்ள 14 ஊழியர்கள் இருக்கிறதா தகவல் கிடைச்சதும் அவங்களையும் ஸ்கைலிப்ட் மூலமா காப்பாத்தினோம். அதுக்கப்புறமா தீய அணைக்கிற முயற்சியில 125 வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டாங்க. கடையில இருக்க துணிகள், பிளாஸ்டிக் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் தீப்பிடிச்சு எரிய தொடங்குச்சு. தொடர்ந்து தீ எரிஞ்சதுனால கட்டடத்தோட உறுதித்தன்மையில பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இதனால கட்டடத்தோட பக்கத்துல கூட போக முடியல. நாங்க எதிர்பார்த்த மாதிரியே ஜூன் 1ஆம் தேதி அதிகாலையில கட்டடத்தோட ஒரு பகுதி இடிந்து விழுந்துச்சு. இதனால மீட்பு பணியில தோய்வு ஏற்பட்டுச்சு. புகை மூட்டத்தால தீய அணைக்க காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. தீய அணைக்கிறதுக்கு மத்த மாவட்டங்கள்ல இருந்தும் வீரர்கள் வரவழைக்கப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் 50 லட்சம் லிட்டர் தண்ணி பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்று மாலைக்குள் எப்படியும் தீயை அணைத்து விடுவோம் என்றார் நம்பிக்கையுடன். தீ விபத்து குறித்து கடையின் மேலாளர் ரவீந்திரன் மாம்பலம் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பேரில் போலீஸ் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தீ விபத்து சம்பவத்தை நேரில் ஆய்வு செய்த அமைச்சர்கள் கட்டடம் உறுதித்தன்மையை இழந்துவிட்டதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதை அரசே இடிக்கும், இதற்கு நிபுணர்கள் குழுவையும் உடனடியாக அமைத்துள்ளது. அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு நடத்தி வருகின்றனர். CHENNAI SILKS கட்டடம் அமைந்துள்ள இடத்தை அபாயகரமான பகுதி என அறிவித்து சீல் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் வணிக வளாகங்களிலிருந்து முன்னெச்சரிக்கையாக அனைவரும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். எப்போதும் பரபரப்பாக காணப்படும் வடக்கு உஸ்மான் சாலையில் தற்போது தீயணைப்பு வீரர்கள், அரசு அலுவலர்கள், அமைச்சர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள வீரர்களுக்கு அவ்வப்போது அறிவுரைகளை உயரதிகாரிகள் கொடுத்து வருகின்றனர். அதன்படியே தீயை அணைக்கும் பணி நடந்து வருகிறது. தீயை அணைக்கும் பணியில் F54 HDT என்னும் 170 அடி உயரமுள்ள ராட்சத உயிர்காக்கும் ஸ்கை லிப்டும், உயரமாக இருக்கும் கட்டடங்களை இடித்து அவசர வழியை ஏற்படுத்தும் ERT என்ற இயந்திரம் அடங்கிய 3 வாகனங்களும் சம்பவ இடத்தில் உள்ளன. அதோடு நுரைக்கலவை இயந்திரமும் உள்ளதாக தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். கடந்த 11/7/1975 ஆண்டு சுமார் 8:30 மணி அளவில் தீயணைப்பு கட்டுப்பாட்டறைக்கு ஒரு போன் அழைப்பு வந்தது. சென்னையில் உயர்ந்த கட்டடம் என்ற பெருமையை கொண்ட LICயின் 14 மாடி கட்டடத்தில் தீப்பிடித்து எரிவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். அப்போது தொழில்நுட்ப வசதி இல்லாததால் 5 மாடிக்கு மேல் தீயை அணைக்க முடியாமல் வீரர்கள் சிரமப்பட்டனர். 12ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் தீ முழுவதும் அணைக்கப்பட்டது. கட்டடத்திற்குள் இருந்த ஆவணங்கள், பொருட்கள் எல்லாம் தீக்கிரையாகின. இருப்பினும் பாதாள அறையில் வைக்கப்பட்டிருந்த பாலிசிகள் மட்டும் காப்பாற்றப்பட்டன. அதன் பிறகு சென்னையில் நடந்த மிகப்பெரிய தீ விபத்தாக CHENNAI SILKS தீ விபத்து கருதப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.